ஒரு மனிதனை குற்றவாளி என்று நிரூபிப்பதற்காக அல்லாஹ் தராசு தட்டை வைத்திருக்கிறான். ஒரு மனிதனை நல்லவன் என்று காட்டுவதற்காக மறுமையில் நீதம் தவறாத ஒரு தராசு தட்டை வைத்திருக்கிறான் என்பதை நானும் நீங்களும் மறந்து விடாமல் ஒண்ட உள்ளத்துல வச்சுக்கலணும். நம்ம எல்லாரும் உள்ளத்திலையும் தராசு தட்டு இருக்குது, மறுமையில ஒரு மீசான் இருக்குதுன்னு நானும் நீங்களும் நம்புறோம். எதை மறந்துட்டோம் தெரியுமா? நம்ம செய்கிற சிறிய சிறிய அமலாக இருந்தாலும் அந்த தராசு தட்டுட பாரத்தை கூட்டுமே, நன்மையிட தட்டுற பாரத்தை கூட்டுமே. இதை நானும் நீங்களும் நினைவுல வைக்கல. அதனாலதான் ஒரு சுப்ஹானல்லாஹ் சொல்றான்டா ஒரு சோம்பர வருது, அப்படித்தானே? தொழுகைக்கு பின்னால இஸ்லாம் எப்பொழுதுமே நீங்க சலாம் கொடுத்துட்டா ஒரு இடத்துல அப்படியே உட்கார்ந்து திக்ரு செய்யணும்ன்றதை கட்டாயப்படுத்தல. இஸ்லாம் என்ன சொல்லுது? நீங்கள் தொழுகையை முடித்து விட்டால் நடந்தவர்களாகவோ அமர்ந்தவர்களாகவோ சாய்ந்தவர்களாகவோ திக்ரு செய்யுங்கள் மனிதனுக்கு ஏத்த மாதிரி தந்திருக்குது. வேலை வெட்டியா கொஞ்சம் பிஸியா சலாம் கொடுத்ததோட எழும்பி போகலாம், எழும்பி நடந்து நடந்து திக்ரு செய்யணும். இந்த சுதந்திரத்தை இஸ்லாம் தந்திருக்குது. தொழுது முடிகிறதோட தூக்கம் வர மாதிரி இருக்குது, சாஞ்சுக்கிட்டு திக்ரு செய்யலாம். இந்த சுதந்திரத்தை இஸ்லாம் தந்திருக்குது. ஆனா நம்ம என்ன மறந்தோம் தெரியுமா? அடே, தொழுகைக்கு பின்னால நான் சொல்லுகிற 33 அந்த திக்ரு என்ற நன்மையின் தட்ட பாரமாக்குமேன்றதை மறந்தோம். ஒரு லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு 100 பூர்த்தியாக்க ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்களே, அதுல பொறுமதியை மறந்துட்டோம். அதனால் அந்த திக்ருகள் எல்லாம் நமக்கு பாரமா போச்சுது. இப்ப முன்னால சொன்னாரு, ஒரு நாளைக்கு 12 ரக்காத்து முன்பின் சுன்னத்துக்கள் தொழுதால் வீட்டுல ஒரு வீடு கிடைக்கும் சொன்னாரு. நானும் தான் நீங்களும் தான். லுகருக்கு பின்னால உள்ள 2 ரக்காத்துல பொறுமதி மறந்து போயிருது. அடே, இந்த 2 ரக்காத்து ஏண்ட நன்மையிட தட்ட கொஞ்சம் பாரத்தை கூட்டுமே அப்படின்னு சிந்திக்க தவறிட்டோம். அதனால அதிகமான நன்மைகளில் சோம்பரைத்தனம் வந்து விடுகிறது, அதிகமான நன்மைகளில் பொடுபோக்குத்தனம் வந்து விடுகிறது. அன்பார்ந்தவர்களே, மறந்துவிடக் கூடாது, மீசான் ஒன்று இருக்கிறது. அதிலே நன்மையின் தட்டு கணக்க வேண்டுமா? நன்மைகளை அதிகம் செய்ய வேண்டும், சுஜூதுகளை அதிகம் செய்ய வேண்டும், திக்ரு ஸலவாத்துகளை அதிகம் செய்து அந்த தராசு தட்டின் நன்மை பக்கத்தை பாரமாக்க செய்வதற்கான வழிகளை இந்த உலகத்தில் மேற்கொள்ள.